வணக்கம். பொதுவாக பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 4லேருந்து 6 நாட்கள் ஒரு தொல்லை தரக்கூடிய நாட்கள்னு தான் சொல்லணும். இந்த நாட்களில் வந்து பெண்களோட மனநிலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்த டைமில் வந்து பெண்கள் தங்களோட உடம்பு மேலே, தங்கள் மேலே ஒரு ரொம்ப அதிக கவனம் செலுத்த வேண்டியதாகவும் இருக்கும். முக்கியமாக இந்த காலத்தில் ரொம்ப சுகாதாரமாக இருக்கணும். அதோட ஒரு சில செயல்களை தவிர்க்கணும். அதாவது இப்போ நம்ம நாப்கின் யூசேஜ் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம போதுமான அளவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் கூட எல்லாரும் எல்லா போஸ்ட்டும் பார்க்குறதில்ல அப்படின்றதுனால நான் மறுபடியும் சொல்கிறேன். நாப்கின் வந்துட்டு நம்ம கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கணும். கண்டிப்பாக 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேடு மாற்றணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே பேடு யூஸ் பண்ணுறது, பாத்ரூம் மோஷன் போனால் வாஷ் பண்ணாமல் வர்றது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் உடல் உறவில் ஈடுபட்டால் நோய் தொற்றுகளால் கொஞ்சம் அவஸ்தைப்படக்கூடும். அதனால் அதே மாதிரி பெண்களால் வந்து அந்த டைமில் வந்து கரெக்டாக அந்த இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தர முடியாது. அதனால் மாதவிடாய் சுழற்சியின் போது கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சியின் போது ரொம்ப கடுமையான உடற்பயிற்சியில் வந்து ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு உடம்புல பலவிதமான உடல் உபாதைகள் கொண்டு வந்துடும். அதனால அந்த நாட்களில் உடற்பயிற்சி செய்வதை தவிர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ப்ளீடிங் போகிறதுனால நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி உடம்பு டயர்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து மறுபடியும் போய் உடற்பயிற்சி செய்யறது ஒரு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஏதாவது இந்த டயட் அப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் வந்துட்டு உணவுகளை வந்து தவிர்க்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த டைமில் ஆற்றல் குறைவாக இருக்கிறதோட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு நல்ல கண்டிப்பாக தவறாமல் 3 வேளையும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி அடிக்கடி ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் வகைகள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மாதவிடாய் கால பிடிப்புகளால் நம்மளுக்கு வந்து நைட்டில் தூங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் வந்து உடம்பு ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல தூக்கத்தை வந்துட்டு நம்ம இது பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் பொருட்கள் வந்து இந்த டைம் ஜாஸ்தியாக எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி ஜூஸ் வந்து நம்ம தேன் கலந்து குடிச்சுக்கலாம். பட் சர்க்கரை கலந்து ஜூஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி எடுத்துக்க கூடாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் ஜூஸ் குடிக்கிறத கொஞ்சம் இது பண்ணிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த சத்துக்கள் கிடைச்சாலும் கூடி நம்மளுக்கு ப்ளீடிங் ஜாஸ்தியாகும். அதாவது நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு டயர்டாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் வந்துட்டு கொஞ்சம் இந்த ஜூஸ்களை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பழங்களாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பால் பொருட்களில் இருக்கிற அராசிட்ரோனிக் அப்படிங்கிற அமிலம் வந்துட்டு ஒரு மாதிரி பெயினை கொடுத்துரும். அதனால அந்த டைம் வந்துட்டு பால் பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கிறது இனிமே ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் டைமில் வந்துட்டு நம்ம அந்த பிறப்புறுப்புகளில் இருக்கிற முடியை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறது நம்மளுக்கு அந்த இடத்துல தேவையில்லாமல் ஏற்படுற அரிப்பை வந்துட்டு தடுக்கிறதுக்கு உதவும். நம்மளுக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே நம்மளுக்கு அந்த ஒரு 3 நாட்கள் வந்து ரொம்ப சிரமமாக தெரியாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.